Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
இளைஞர்களின் எதிர்காலத்தை உயர்த்தும் தன்சானியா அருள் சகோதரிகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு பேரருள் திரு அலோசியஸ் ஸ்வார்ட்ஸ் அவர்களால் நிறுவப்பட்ட பன்னாட்டு துறவற சபையான அன்னை மரியா சபை அருள் சகோதரிகள் உலகளவில் பின்தங்கிய குழந்தைகளுக்காக அர்ப்பணிப்புடன் உழைத்து வருபவர்கள். கிழக்கு ஆப்பிரிக்காவின் தன்சானியாவில் ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியானது பல குழந்தைகள் மற்றும் இளைஞர்களை பள்ளிக்கு செல்ல விடாமல் வைத்திருக்கும் நிலையில், அவர்களின் சிறந்த எதிர்காலத்தை பாதுகாக்க இலவச உயர்தர கல்வி மற்றும் தொழில் பயிற்சியை வழங்கி வருகின்றனர் அன்னை மரியா சபை அருள் சகோதரிகள். கிழக்கு ஆப்பிரிக்காவின் தன்சானியா இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக இருந்தாலும் குறைந்த வருமானம் கொண்ட நாடாக இன்று வரை இருக்கின்றது என்றும், அங்கு வாழும் மக்கள் பலர் தினசரி பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றனர். முழுமையான கல்வியை அணுகுவது அவர்களின் ஆற்றலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது என்றும் கூறியுள்ளார் அருள் சகோதரி மெர்ரி ஜெயின் டாலின்ஸ். அன்னை மரியா சபை அருள் சகோதரிகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு பேரருள் திரு அலோசியஸ் ஸ்வார்ட்ஸ் அவர்களால் நிறுவப்பட்ட பன்னாட்டு துறவற சபையான அன்னை மரியா சபை அருள் சகோதரிகள் உலகளவில் பின்தங்கிய குழந்தைகளுக்காக அர்ப்பணிப்புடன் உழைத்து வருபவர்கள். மேலும் தன்சானியாவின் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளுடன் பணியாற்றுவதை முழுமனதுடன் செய்து வருபவர்கள். தரமான கல்வி மற்றும் எதிர்கால வாழ்க்கை சவால்களுக்கு தங்களை தயார்படுத்தும் வாய்ப்புகளை குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு வழங்க உறுதி பூண்டுள்ள இச்சபை சகோதரிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் தார் எஸ் சலாம் மறைமாவட்டத்திற்குள் உள்ள கிசராவேயில் பெரும்பாலும் வறிய குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்காக ஒரு பள்ளியை தொடங்கினர். ஆரம்பத்தில் அடிப்படை கல்வியை வழங்கிய இந்த பள்ளி இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் விரிவுபடுத்தப்பட்டு தற்போது இந்த நிறுவனத்தில் ஆயிரத்து இருபத்தொன்பது மாணவர்கள் சேர்ந்துள்ளனர் என்றும், இங்கு பயிலும் பெண்கள் கல்வி பாடங்கள் உட்பட அரசாங்க தரங்களுடன் இணக்கமான விரிவான கல்வியை பெறுகிறார்கள் என்றும் வத்திக்கான் செய்திகளிடத்தில் பகிர்ந்துள்ளார் அருள் சகோதரி மெர்ரி ஜெயின் டாலின்ஸ். நண்பர்களை உருவாக்குதல், விளையாடுதல் மற்றும் புதிய பொழுதுபோக்குகளை ஆராய்தல் என குழந்தை பருவத்தை வளர்த்தெடுக்கும் இப்பள்ளியானது எதிர்கால வேலைவாய்ப்புக்கான நடைமுறை திறன்களை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி வருகின்றது. கிலுவ்யா நர்சரி மற்றும் பயிற்சி மையம். இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் இச்சபை சகோதரிகள் கிலுவ்யா நர்சரி மற்றும் பயிற்சி மையத்தை திறந்தனர். இது தொன்னூறு இளம் குழந்தைகளுக்கு மாண்டிசோரி கல்வி பயிற்சி வழியில் பராமரிப்பையும், பல்வேறு காரணங்களுக்காக பள்ளியை விட்டு வெளியேறும் நூற்று பத்து இளம் பெண்களுக்கு சான்றளிக்கப்பட்ட தொழிற்கல்வி பயிற்சியையும் வழங்கி வருகின்றது. மேலும் இப்பள்ளியானது இளம் பெண்களுக்கு துணிவை அளிப்பதையும் எதிர்கால பள்ளிப்படிப்புக்கு இளம் குழந்தைகளை தயார்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
டோடோமா பாய்ஸ் நகரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்தில் ஏழை பின்னணியைச் சேர்ந்த சிறுவர்களை பராமரிக்கும் ஒரு புதிய தங்குமிடம் மற்றும் உடற்பயிற்சி கூடத்தினையும் சகோதரிகள் உருவாக்கியுள்ளனர்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.